எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய சேனல் நேம் வந்து Arul Doss Wood Work. என்னோடய சேனலில் எதை பற்றின வீடியோ போடுவேன்னா wood working video, wood explanation video and carpenter tools video தான் போடுவேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிசைன் பீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த design bit வந்து எது போடுவாங்க பார்த்தீங்கன்னா ரைசிங் பேனல். ஆக்சுவலாக வந்து டோருக்கு வர பலகையிலையும் சரி, அதுக்கு வந்து கபோர்டு வர பலகையிலும் சரி, அதில் ஒரு மாதிரி டேப்பர் டிசைன் போடுவாங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த design bit வந்து போடுவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் கேட்ட மாடல் design bit கிடைக்கல. அதனால் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து பெரிய ஸ்பிண்டல் மிஷினில் போடுற design bit. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இடத்துல ஷாஃப்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்திங்கன்னா பெரிய மிஷினில் போடுறது. பட் எங்களுக்கு ஏற்ற மாதிரி வராதனால என்ன பண்ணிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லேத்தில் கடைஞ்சி இந்த இடத்துல ஒரு ராட் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக எங்கள் மிஷினில் வந்து எங்கள் பிளேனர் மிஷினில் வந்து கரெக்டாக செட் ஆகும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா புட்டி படிக்குது, புட்டிப்பு ப்ளஸ் டேப்பர் அடிக்குது. அதாவது டோரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்பர் டிசைன் வரும் தெரியுமா, பலகையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா டேப்பர் ப்ளஸ் அலையா எஸ் தரணை இல்லை அமுகு தரணை வரும். இது வரையும் வந்து பார்த்திங்கன்னா டேப்பர் மட்டும். இப்போ உங்களுக்கு சைட்லேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரிய பாருங்க, இந்த டேப்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது 3 பல்லு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய டோருக்கு போடுற பிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாடலில் இருக்குது, கிட்டத்தட்ட 3 மாடல் இருக்குது. இதோட சின்ன சைஸில் இருக்குது, அதோட இதோட பெரிய சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் கூட இருக்குது. அதை பற்றின வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து அந்த பெரிய பிட் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா என் சேனலில் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதோட பிட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4500 ருபீஸ் வருது இந்த பிட்டோட ரேட்டு. மறக்காமல் வீடியோ பார்த்துக்கு நன்றி. மறக்காமல் Arul Doss Wood Work சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. எவ்வளோ? 4500 ரூவா கரெக்டு தானே? 4500 ரூவா பாட்டு வச்சுக்கோ.